என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னுடைய வீட்டில் வெள்ளிக்கிழமையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் சொன்னது போல வெள்ளிக்கிழமையில் உன் வீட்டில் இப்படி ஒரு காரியம் நடக்கும். அதை இந்த அப்பா நானே நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் நடக்க போகின்ற விஷயம் உறுதியானது என்று தெரிந்துவிட்ட பிறகு அதற்கு உன்னை தயாராக வைத்திருப்பதுதானே உண்மை. உன்னை அதற்கு ஏற்றது போல மாற்றிக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, விதிப்படி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதனை நீ முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை தயார்படுத்தி கொண்டாயானால் அதன் பின் விளைவுகள் என்னவாக இருந்தாலும் அதனால் உனக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. இல்லாத பட்சத்தில் ஐயோ நடந்து விட்டதே, இப்படி ஒரு விஷயம் நடக்கும் என்று தெரியாமல் போய்விட்டதே, தெரிந்திருந்தால் நம்மை நம் மனதை தயாராக வைத்திருப்போமே என்பது போல ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியான யோசனைகளோடு இருக்கும் பட்சத்தில் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அப்பா சொல்ல வந்த விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள நீ எப்பொழுதும் முழு மனதோடும் முழு முயற்சியோடும் இருக்க வேண்டும். அப்பா அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையும் நடத்தி விடுவதில்லை. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ அதை நான் உள்ளபடி சொல்வேன். ஏனென்றால் கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் அது என்னவென்றும் அது உன்னை சுற்றி நடத்துகின்ற உண்மைகளையும் நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். உன்னிடத்தை மூடி மறைப்பதனால் எந்த நன்மையும் இல்லை. எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டால்தான் எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வரும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நாம் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நாம் நடத்த போகின்ற இந்த மாற்றங்களுக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது இவை எல்லாமும் உன்னை என்னவாக மாற்றும், இந்த வாழ்க்கையை எப்படி அழைத்து செல்லும் என்பது உனக்கு தெளிவுபடுத்திவிடும். உன் இல்லத்தில் ஒரு காரியம் நடக்கும் என்றால் அதை நடத்துவதற்கு யாரோ உன் இல்லத்திற்கு வரப்போகிறாய் என்று தானே அர்த்தம். அப்படியானால் அவர்களின் வருகையினால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம் நடந்தே தீரும். உன் இல்லத்தில் ஒரு விஷயம் தலைகீழான மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை ஏற்றுக்கொள்ள நீ தயாராகி விட வேண்டும் என்றால் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அதை என்னால் எதிர்கொள்ள முடியும் என்கின்ற மனப்பக்குவதற்கு நீ வந்துவிட வேண்டும். எந்த சூழ்நிலையானாலும் பரவாயில்லை, அதை நான் நிச்சயமாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை நாம் நிச்சயமாக பெறுவேன் என்கின்ற உறுதியினை நாம் கொடுக்க வேண்டும். இதுவெல்லாம் எந்த சந்தர்ப்பத்தில் தாண்டி உன்னிடம் கிடைத்தது, எந்த சூழ்நிலைகளை கடந்து உனக்கு கிடைத்தது என்பதை நீ புரிந்து கொண்டு உனக்காக இந்த அப்பா கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்திக்கு பின்னால் என்ன நடக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்பா உன் முன்னால் நின்று நான் என் கையை உயர்த்தி ஒரு விஷயத்தை உறுதியாக எடுத்து சொல்கிறேன் என்றால் அது 100க்கு 100 உண்மையான விஷயமாக மட்டுமே இருக்க முடியும் அல்லவா? என் பிள்ளையே, வெள்ளிக்கிழமை என்பது நாளைய விடியலாக இருக்கின்றது. எப்பொழுது இந்த அப்பாவின் வார்த்தைகளை கேட்கின்றாயோ அப்போது உன் மனதிற்குள் ஒரு விஷயத்தை புரிய வைத்துக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாமும் பொறுப்பாக எடுத்துக்கொண்டு அதில் என்ன செய்ய வேண்டும் என்பதை சற்று சிந்திக்க வேண்டும் என்பதைத்தான். என் பிள்ளையே, யோசனைகள் வாழ்க்கையில் அதிகமாக வரும்பொழுது தான் நம்மை சுற்றி வருகின்ற பல விஷயங்களும் நமக்கு என்னவென்று தெரிய வருகிறது. நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களும் நமக்கான உண்மைகளை நிரந்தரமாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அப்பா சொல்ல வந்த விஷயத்தை இப்பொழுது உன்னிடத்தில் தெளிவாக சொல்லி விடுகின்றேன், கவனமாக கேள். நாளைய தினம் உன் வாழ்க்கையில் ஒரு காரியம் நடக்கும் என்றால் முதலில் அந்த காரியத்தை நடத்தி கொடுக்க வரப்போவது யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல இன்னல்களை தீர்த்து உன்னுடைய துன்பங்களை எல்லாம் வேரோடு அழித்து எப்பொழுதும் பெரும் மகிழ்ச்சியோடும் பேரானந்தத்தோடும் இருக்கின்ற என் குழந்தை, நீ உனக்கான நம்பிக்கையை நீ என்னாலும் என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய நம்பிக்கை நிச்சயமாக என்னவென்று தெரியுமா உனக்கு? என் பிள்ளை எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பிழைத்து கொள்ளும் என்பது தான். என் பிள்ளை எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிடும் என்பது தான். சுற்றி இருக்கின்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களிடத்தில் இருந்து நிச்சயமாக பிழைத்து கொள்ளும் என்பது தான். இந்த அப்பா தன் நம்பிக்கையாக வைத்திருக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை பெரும் மகிழ்ச்சி படுத்தட்டும். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கட்டும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு தெளிவுபடுத்தட்டும். இதுவரையில் எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் நீ யோசித்துக் கொண்டிருந்தால் போதும்.
அத்தனையும் உன்னை இனிமேல் நிச்சயமாக நல் மதிப்பில் கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை நாம் தொலைத்த விஷயங்கள் ஏராளம். இனிமேலும் இப்படி இருக்காமல் நமக்கு என்ன நடக்கிறது என்பதனை நாம் தெரிந்து கொண்டால் நம்மை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நம்மை வாழ வைக்கும். நம்மை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை பெருமகிழ்ச்சி படுத்தும் அல்லவா? அப்பா கண்டுகொண்ட விஷயம் உன் வாழ்க்கை நடக்க போவதை முன்கூட்டியே சொல்கின்ற விஷயம் உனக்கு நாளைய விடியல் பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக இருக்கும். வெள்ளிக்கிழமையின் விடியலில் நீ வணங்கிய உன் இஷ்ட தெய்வங்கள் அத்தனையும் அவர்கள் மட்டுமன்றி உன்னுடைய குல தெய்வமும் சேர்ந்து உன் வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த போகிறார்கள். நீ வேம்பி விரும்பி நின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கே உனக்கானதாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க போகிறார்கள். என் தங்கமே, பல நாள் களவு ஒரே நாளில் நிறைவேறும் என்பது போல இத்தனை ஆண்டு காலமாக நீ தெய்வத்தின் முன்னால் வைத்த வேண்டுதலானது நிச்சயமாக உனக்கு நடக்க போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நாம் அத்தனை சுலபமாக எதுவும் செய்துவிட முடியாது. ஆனால் எல்லா விஷயங்களும் நிச்சயமாக மாறும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதுபோல நான் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் நீ வணங்குகின்ற தெய்வங்களும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன்னை தேடி வருவதும் உன் குலதெய்வம் உன் வாசலுக்கு வரப்போவதும் உனக்கு தெரிந்து கொள்கின்ற உண்மை என்றால் நிச்சயமாக என் பிள்ளை நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். அதே நேரம் எந்த விருப்பம் இந்த வாழ்க்கையில் உனக்கு முழுமையானதாக இருக்கின்றதோ, எந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனையும் நீ உறுதியாக முடிவெடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். சட்டென்று உன் முடிவுகளை மாற்றுவதும் சட்டென்று உனக்கு வேண்டிய விஷயங்களை விடுத்து மற்ற விஷயங்களை நினைக்க கூடாது. எதுவானாலும் அது உன் வாழ்க்கையில் மிக பெரிய நல்ல எண்ணங்களை கொடுக்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் தரும் பொழுது அதை நீ பெற்று கொள்வதற்கு எந்நேரமும் உறுதியாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த அப்பா எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் சரியான தீர்வினை நான் அல்லவா கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்கென இந்த வாழ்க்கை எதை கொடுக்கிறதோ எதை எடுக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். சட்டென்று ஒரு நொடியில் இந்த அப்பா சொன்ன வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதிந்து விட்டது என்றால் தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்குள் பல எண்ணங்கள் உருவாக்கும். உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களும் இனிமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நரசிம்மர் அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் செல்ல மாட்டார். யார் இடத்திலும் அவர்களின் வாழ்க்கையை பற்றிய விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். அவரவர்களின் வாழ்வை அவரவர்கள் தான் வாழ வேண்டும். இந்த அப்பா அவர்களுக்கு துணையாக வருவேன். மற்ற எந்த நேரங்களிலும் எந்த ஒரு விஷயங்களும் நடப்பதில்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட உன் நரசிம்மர் இன்று உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் இது போன்ற வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் அதையெல்லாம் நீ புரிந்து நல்லதொரு வாழ்க்கையை நீ நிச்சயமாக வாழத்தான் வேண்டும். இந்த நரசிம்மரின் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். நிச்சயம் நல்லது நடத்தி கொடுப்பேன்.